நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
10-20 நாட்களுக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எல்லாரையும் வீட்டுல வாட்ச்மேன் வெளியில இருந்த நாயை கூட துரத்தி விட்டாங்க. ரோடு துரத்தி விட்டுட்டு உள்ள ஒரே சத்தம், அழுகை குரல்.
ramadoss வீட்டுல.
ஆமா, அன்புமணி போயிட்டு அங்க இருக்கிற பணத்தெல்லாம் அவர் வச்சிருந்ததெல்லாம் சண்டை. தைலாபுரம் தோட்டத்துல மட்டும் சண்டை இல்ல, அதுக்கு முன்னாடி சமய சமூக நல்லிணக்க மாநாடு நடந்தது, அதுலயும் சண்டை தான்.
ஏசப்பா,
இவர் கூப்பிடவே இல்லை, அவர் போய் அங்க உட்காந்துக்கிட்டு அங்க போய் தகராறு பண்ணிட்டு வந்தார். இவர் ரூமுக்கு பக்கத்துல தான் அன்புமணி இருந்தாரு. அவருக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லாம போயிடுது ராமதாஸுக்கு. எம்எல்ஏ அருள் ராமதாஸ்ன்னு கேட்டிருக்காரு, நாங்க பக்கத்துல சின்னையா இருக்கிறாரு சொல்லணுமே அப்படின்னு. அதெல்லாம் அவங்ககிட்ட எல்லாம் சொல்ல வேணாம், என்னை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு
விதி வலியது.
அந்த சௌமியா வந்து நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், அது வந்து ராமதாஸ் வந்து பத்திரகாளின்னு.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
சரஸ்வதி எல்லாம் பலார் பலார்னு ரெண்டு உதவுடும்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
அந்த மாதிரி எல்லாம் சண்டை எல்லாம்
இதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு உண்மையிலே இதெல்லாம் நடந்துச்சா சார்?
உண்மையா நடக்கதானே நம்ம சொல்றோம்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
பாருங்க, எனக்கு ஒரு கடிதம் வந்திருக்குது. இன்றைக்கு நடந்த அனைத்தும் இதுல சொல்லி இருக்கிறாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
முகுந்தனுக்கு ஆதரவாக பேசிய அம்மாவை சரஸ்வதி முகத்தில் தண்ணீர் பாட்டிலால் முகம் வீங்கும் அளவிற்கு குத்தியுள்ளார்.
அழுகாத ராசா, அழுகாத.
தடுக்க வந்த அக்காவை அடித்துள்ளார். பரசுராமனுடன் மல்லு கட்டி முகுந்தன் ராஜினாமா செய்யவிட்டால் முடித்து விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து வன்முறை வெறியாட்டம் ஆடியதாக மாமன் புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே பொக்கு.
முகுந்தன் ராஜினாமா செய்யாவிட்டால் கொலை செய்யப்படுவாரா?
என்னடா சிரிப்பு? சீரியஸா இருக்கும்போது போடா.
பாமகவை ராமதாசிடமிருந்து பறிக்க சூழ்ச்சியா?
சரி போடா போடா போடா.
ராமதாசின் உயிருக்கு அன்புமணியால் ஆபத்தா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ராமதாசின் உயிருக்கு அன்புமணியால் ஆபத்தா?
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
ramadoss உயிருக்கு ஆபத்துன்னு உங்களுக்கு ஏன் வரணும்?
என்ன சார் கலாணிப்பட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? ஒண்ணு நம்பி வாழுங்க, இல்ல நம்ப வச்சு வாழுங்க. ரெண்டு கெட்டான வாழ்ந்தா என்னன்னு அர்த்தம்?
எந்த கூலிப்படை யார்கிட்ட ஜெயிக்குன்னு தெரியாது. இப்ப அன்புமணி அனுப்புற கூலிப்படை போய் உதைப்பாங்களா ராமதாஸ?
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
இல்ல ramadoss அனுப்புற கூலிப்படை அன்புமணி அடிப்பாங்களான்னு தெரியல.
My God.
So இதுல வந்து அன்புமணி அடி வாங்குறாரா இல்ல சௌமியா அடி வாங்குறாங்கன்னு போக போக தான் தெரியும்.
தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
பிரதமர் பதவியை
பிரதமர் பதவி கொடுத்தாலும் ஜனாதிபதி பதவி கொடுத்தாலும் ramadoss விலை போக மாட்டான்.
என்னப்பா செய்யறது? விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா
அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் விலை போயாச்சு. நாங்க போனாலே சார் அந்த கொடியை பார்த்த உடனே சூட்கேஸ் பார்த்து வந்துடுதுன்றான் சார். எவ்வளவு மானக்கேடா இருக்குது.
ராமதாஸை ஓய்வெடுக்க சொல்லி மிரட்டி வரும் அன்புமணி வன்னியர் சங்க தலைவர் கூத்த அருள்மொழியை அச்சுறுத்தி தைலாவரம் தோட்டத்திலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி
கேப்பையா கேப்ப, நான் கேன பையில இருந்தா கேப்ப, பாப்பியா பாப்ப, நான் பரதேசி பையில இருந்தா பாப்ப.
ராமதாசிடம் கடும் வாக்குவாதம் செய்து செத்துப்போய் என கூறியதுடன் உதவியாளர்களை கன்னத்தில் தாக்கி காதில் ரத்தம் வழிந்தது.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான். வந்துட்டாயா வந்துட்டாயா? இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று ராமதாஸ் அறிவித்திருக்கிறார்.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தாயா. ஆயிரமே இருந்தாலும் உயிருக்கு உயிரான நாத்தம் பிடிச்ச பெட்டியத்துக்கு வெளில போட்ட தப்பு தாயா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதியா?
அன்புமணி பாமக செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அன்புமணி பாமகவினுடைய செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் அவர் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்ளுகிறேன்.
ஒன்னு இந்த வீட்டில் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்.
செயல் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் தடுக்க மனமில்லாமலும்
சும்மா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்
அவர்கள் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் 2026 எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே பீல் பண்ணி சொல்ற?
இதுவும் ஒரு பசிதானப்பா.
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்கா, ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா.
முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
அவனுக்கு இப்பதான் கட்சியில 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? என்ன அனுபவம் இருக்குது?
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கேட்ட வந்தானடா நீ. Who are you?
இது நான் உண்டாக்குற கட்சி.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல
வெறுப்பேத்திரியா? ஊட்ட விட்டு வெளியே போடா.
அவ்வளவுதான். நன்றி. யார் சொல்றது?
போறேன் போறேன் போறேன்.
எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்கு.
ஓடி போய், ஓடி போடா, ஓடுறா.
இப்பதான் நீ உத்தம பத்தன.
எது உத்தம பத்தனா?
ஆமாயா, இந்த மாதிரி சாப்பிடு.
ஐயோ,
இறங்குங்க, போங்க, பாத்துக்கலாம். 2ல 1 பாத்துக்கலாம். இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.